ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் காலை மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. மணி பார்த்திங்கன்னா 7 தான் ஆகுது. எதுக்காக அவ்வளோ சீக்கிரமே ஓட்டிகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொட்டா கூட்ட போகிறோம், அதனால தான் ஓட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம வீடியோலாம் சொல்லியிருப்போம், கொட்டா கூட்டும் போது சுத்தம் பண்ணும் போதெல்லாம் வந்து ஆட்டை வந்து கொட்டாயில் வச்சுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதனால தான் எட்டக்க ஓட்டிகிட்டு போகிறாங்க. போய் மேய மாட்டானுங்க, ஏன்னா எல்லாம் தூங்கிட்டு இருந்ததுங்க. ஒரு கைத்தட்டல் கொடுத்ததும் எல்லாம் சோம்பேறித்தனமாக போயிட்டுருக்கானுங்க. இதுவே பசிச்சுதுன்னா குடு குடு குடுன்னு ஓடுவாங்க. தூங்கிட்டு இருந்த தொட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக போயிட்டுருக்காங்க. போகணுமா நடக்கணுமா அப்படின்னு யோசனையிலே போயிட்டுருக்காங்க. நம்ம ஆடுங்கள்லாம் எப்பயுமே ஒன்றோட ஒன்று இடிச்சிக்கிட்டு ஓடாது, ஒன்று பின்னாடி ஒன்று தான் போகும். அது அந்த நடப்பாதையிலே போகுங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் போக போக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பெட்டி போகும் இல்லையா, ஒன்று பின்னாடி ஒன்று அப்படி தான் போகும். எல்லாம் நம்ம தாலாட்டெல்லாம் பரண உள்ளார அவங்க ரூமில் இருந்தாங்க, இறங்கி இப்போ தான் போயிட்டுருக்காங்க. நம்ம எலிக்குட்டி மட்டும் எல்லோரும் இடுக்குடி பூந்து போயிட்டுருக்கான். அவனை மட்டும் போட்டு பேட்டி போட்டுட்டு போயிட்டுருக்கானுங்க மீதி எல்லாரும். இருக்கிறதுலே எலிக்குட்டி தான் ரொம்ப சின்ன போதாக இருக்கான். இப்போ போட்ட ஆட்டுக்குட்டி கூட பெருசாகிடுச்சு. இவன் தான் ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கான், ஆனால் ரொம்ப பாசக்காரன். நம்ம உடுக்க வந்து புள்ளைய விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லாமல் பொறுமையாக நடந்து போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து கொட்டா கூட்டுறதுக்காக அவங்களையும் வர சொல்லியிருக்கோம். போய் நம்மளும் கூட்டிடலாம். ஏன்னா 2-3 நாள் ஆச்சு கொட்டா கூட்டி, மழையில் ஒரே நாஸ்தியாக இருக்குது. அதனால் கூட்டிடலாம். அவனுங்க வரத்துக்காட்டியும் கூட்டணும். எப்படியும் கொட்டா கூட்டுறதுக்கே ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆகிடும். அதுவும் மழை பெஞ்சிருக்க தொட்டு கொஞ்சம் சீக்கிரம் கூட்டிடலாம். இதுவே வெயில் இருந்துச்சுன்னா பட்டி பட்டிட்டு வராது. அதனால் போய் கூட்டிடலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம கொட்டாயை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அப்போ தான் அந்த ஆடுங்க வந்து அதுங்க ஃப்ரீயாக தூங்குறதுக்கு பேன்லாம் இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது நல்லாவும் இருக்கும். நம்ம வீட்டுக்கிட்டேயே வச்சுருக்கோம் இல்லையா பண்ணையே, அதனால் வீட்டுக்கிட்டேயே இருக்கிறதுனால சுத்தமாக வச்சுக்கிட்டா வரவங்க யாராச்சும் பார்த்தாங்கன்னா அழகாக தெரியும். நம்ம கண்ணா பின்னான்னு போட்டு வச்சுருந்தா வீட்டுக்கிட்டே இருக்கிறதும் வரவங்களுக்கு ஒரு மாதிரி பிடிக்காது. அதனால் நம்ம எந்த நேரமுமே சுத்தமாகவே வச்சுக்கிறது. வரவங்களுக்குன்னு கிடையாது, நமக்குமே பார்க்கறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். கண்ணா பின்னான்னு வச்சுருந்தா வீட்டுக்கிட்டேயே ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், அதெல்லாம் இருக்கும் இல்லையா. அதனால் எந்த நேரமே சுத்தமாக வச்சுக்கிறது. கொட்டாயை கூட்டி மட்டும் வச்சுருக்காங்க, இன்னும் வந்து அது இல்லை. அதுக்காட்டி அவங்களுக்கு ஒரு வேலையை விட்டாச்சு, அதனால் அங்கே போயிட்டாங்க. இல்லைன்னா நேரம் கூட்டி இருந்திருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வயலில் வந்து கம்புக்கு களை வெட்டுறதுக்கு ஆள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு போய் வயலை காமிக்கிறதுக்காக அவங்கள வந்து ஆட்டை பார்த்துக்க சொல்லிட்டு அவங்க வயலுக்கு போயிட்டாங்க. நமக்கு கொஞ்சம் வீட்டு வேலை இருந்ததுனால அதை செஞ்சுட்டு இருந்துட்டோம். அதனால தான் இன்னும் குப்பையால் இல்லை. நம்ம உடுக்கையை பாருங்கள், பிள்ளைய பார்க்க போகுது, கத்திக்கிட்டே போகிறான். அதுங்க பிள்ளைங்களும் இறங்கி பழனிலேருந்து 3 பேரும் ஓடியாந்துட்டானுங்க, பால் குடிக்கிறானுங்க. நம்ம ஆடுங்களும் எல்லாம் வரப்போகிறானுங்க.
அவங்களும் வந்துட்டாங்க, குப்பையை அள்ளிட்டு இருக்காங்க. நம்ம இவங்களை அனுப்பி விட்டுட்டு தான் அவங்கள போய் வர சொன்னோம். ஏன்னா ஆடுங்க வந்துச்சுன்னா அள்ள முடியாது அப்படின்ட்டு. அவங்க வரத்துக்காக வந்து அள்ளுறதுக்காட்டியுமே அவனுங்க ஒடியாந்துட்டானுங்க. எல்லாம் வந்து தண்ணியை குடிச்சிட்டு போய் படுக்க போகிறானுங்க. இப்போ நம்ம வந்து அங்கேயே மோட்டரை போட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டோம். அதனால் பெரும்பாலும் தண்ணியை வந்து வயல்லேயே குடிச்சிட்டானுங்க. சரி, இப்போ வந்து புண்ணாக்கு தண்ணியை கரைச்சி ஊற்றுனாக்கா வந்து வேஸ்ட்டாக பூச்சிலாம் விழுவுன்ட்டு நம்ம வந்து தண்ணி பச்சை தண்ணி மட்டும் வச்சுருக்கோம், குடிக்கிறவங்க குடிக்கட்டும் அப்படின்னு. புண்ணாக்கு தண்ணி இனிமேல் தான் வைக்க போகிறோம். நம்ம அலமேலுக்கு வந்து புண்ணாக்கு வேணுமா, அவர் வந்து கொஞ்சிட்டு நிற்கிறாரு. நம்ம புண்ணாக்கு கொஞ்சோண்டு கொடுக்கலாம் அவருக்கு. இதேமாரி பாசமாக வளர்த்து வளர்த்து கொடுக்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இனிமேல் கொஞ்சம் கேப் போட்டு தான் இருக்கணும். நிறையா வந்து தலைச்சீத்து ஆடு இருக்காங்க. அதில் 2 ஆடு மட்டும்தான் தலைச்சீத்தில் வந்து குட்டி போட்டிருக்கு. மீதி ஆடெல்லாம் குட்டி போட வேண்டியது இருக்குது. அது எந்தெந்த ஆடுன்னு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வரான் இல்லையா, சிகப்பாக ஒருத்தன் வரான் பாருங்க, இதே இருக்கான் பாருங்க. அவன் ஒருத்தவன் இந்த வயிற்றுல வெள்ளை கருப்பில் வந்து வயிற்றுல வெள்ளை இவன் இதெல்லாம் வந்து குட்டி போடணும். இதோ நிற்கிறவன் தான் குட்டி போட்டது முன்னாடி. அது வந்து உடுக்கையோட புள்ள. இப்போ 3 குட்டி போட்டிருக்கான் இல்லையா உடுக்க, அதுக்கு முன்னாடி போட்டவன் அவன். அவன் வந்து குட்டி போட்டுட்டான். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், ஒரு தாயாடு வந்து இப்போ குட்டி போட்டுச்சுன்னா அடுத்த நட குட்டி போடும். அடுத்த நட ரெண்டாவது நட குட்டி போடுது இல்லையா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நட குட்டி போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நட குட்டி போடுறதுல பொட்டை குட்டி இருந்துச்சுன்னா அந்த ஆடு வந்து செனை பிடிச்சி அது ரெண்டாவது நட தாயாடு குட்டி போடுறதுக்கு முன்னாடியே வந்து அந்த ஆடு வந்து குட்டி போட்டுரும். அதாவது ஃபஸ்ட்டு போட்டது இல்லையா குட்டி, அந்த ஆடு வந்து குட்டி போட்டுரும். அதுதான் திட்டம். இப்போ நம்ம பண்ணையில் 2 ஆடு அதுமாரி தான் குட்டி போட்டிருக்கு. நான் அது எப்படின்ட்டு விளக்கம் சொல்கிறேன். இது உங்களுக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரியல, அது தெளிவாக நான் வந்து சொல்கிறேன். நிறையா ஆட்டுக்குட்டியெல்லாம் வந்து தனித்தனியாக படுத்து கிடக்குது. இதே கலர் கலராக படுத்துருக்கானுங்க பாருங்க, 3 பேர், வெள்ளையும் ஒரு மாதிரி கலராகவும். அவனுங்க 3 பேரோட அம்மாவையும் கொடுத்துட்டோம். சில்வண்டியும் கொடுத்துட்டோம். இது வந்து எலிக்குட்டியோட அண்ணன், இவங்களோட அம்மாவையும் நம்ம கொடுத்தாச்சு. இவங்கெல்லாம் தனியாக கத்திக்கிட்டே கிடந்தாங்க. ஒரு 2 நாள் வரைக்கும் நல்லா கத்துதுங்க. அதுங்க அம்மாவெல்லாம் தேடிக்கிட்டு கத்துதுங்க, என்னடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எலிக்குட்டியோட பிறந்தவன் தான் இது ஒன்று. இப்போ முன்னாடி பார்த்தோம் இல்லையா கருப்பு குட்டி ஒன்று. அவங்க 3 பேரும் ஒரு தாய் பிள்ளை தான். இவனுங்கெல்லாம் நல்லா டக்குன்னு பெருசாக வளர்ந்துட்டானுங்க. எலிக்குட்டி மட்டும் இல்லாத போது இன்னும் கிடக்குது. இப்போ பரவாயில்ல, நம்ம கீரி பூச்சி மருந்தெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஆள் கொஞ்சம் நீட்டு போக்காக வந்துட்டுருக்கான். நம்ம பண்ணையில் யார் யார் படுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். பண்ணையில் என்ன அலமேலு பிள்ளைலாம் தனித்தனியாக படுத்திருக்காங்க என்னன்னு தெரியல, வருத்தம் போல இருக்குது. ஏன் எலிக்குட்டி தங்கம் படுத்திருக்கு. என்னை பார்த்துட்டா உடனே அதுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடுங்க. அதுக்கு ஈ அம்மா வந்துச்சு அப்படின்னு. என் செடியெல்லாம் வச்சு மேய்ஞ்சிச்சு. தனியாக இறங்கி கேட்டு இடுக்குள்ளார பூந்து உள்ளார வந்து செடியெல்லாம் மேய்ஞ்சிட்டு தான் அடுத்தது வந்து தானாக உள்ளார வந்துடுவார். பசிக்கிற நேரத்துக்கு வந்துடும் தானாக.
அப்புறம் நாயெல்லாம் பார்த்துட்டா கத்துவான். நம்ம வீட்டில் ரெட்டெல்லாம் பார்த்துட்டா கத்துவான், ரெட்டு வந்துச்சு அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம வந்து அதை அதட்டணும், இல்லைனா அடுப்பாங்கரைக்கே வந்துடும் ஆள். இவர் வந்து நல்லா காலெல்லாம் தொங்க போட்டுட்டு ஆசைப்பட்டுட்ருக்காரு. நம்ம அலமேலோட பிள்ளை ஒரு பிள்ளை மட்டும், குட்டி மட்டும் கூட நிற்கிறான். கூண்டுக்குள்ளார இந்த குட்டி எந்த நேரம் பார்த்தாலும் கத்துதுங்க. இதுவும் கத்துது, இது அம்மாவும் கத்துது, ராத்திரியும் கத்துது, பகலுக்கும் கத்துது. நம்ம தூக்கி ஊட்ட விட்டுட்டு உள்ளார போட்டோம்னா அடுத்ததும் கத்துது. சரியான சேட்டையாக இருக்குது இது. தலை சேத்துல இவன் ஒரு ஆடு, குட்டி போட்டதுல இவன் ஒரு ஆடு. அவ்வளோதான், எல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்த டயர்டில் அப்படியே சுருண்டு படுத்துட்டாங்க. நம்ம உடுக்கியோட பிள்ளை 3 பேரும் படுத்திருக்காங்க. அப்புறம் கால் உடஞ்சிச்சு இல்லையா, அவனும் வந்து படுத்துருக்குறான். அவனுக்கு 2 நாளாக நம்ம வந்து எண்ணெய் வச்சு விட்டோம். அது வைக்கிற வீடியோவும் இன்னும் போடலை, காமிக்கிறேன், இன்னொரு வீடியோவில் வந்து காமிக்கிறேன். பரவாயில்ல, கட்டு போட்டதும் ஆள் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிட்டான், நல்லாயிருக்கான் ஆள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.